Honda Dio one twenty five ஸ்மார்ட்டுங்க. புது வண்டி ரேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்து ரேட்டுங்க. வண்டி எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி எட்நூறுவாங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒன் ப்ளஸ் ஃபோர் வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாங்க. கோ டேப் இன்சூரன்ஸ் சொல்லிட்டு ஒரு அறநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ரோட் டேக்ஸ் வந்து பதினொன்றாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபாங்க. வாரண்டி வந்து த்ரீ ப்ளஸ் த்ரீ வந்து எட்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க. நீங்கள் வந்து ஆர்டிஓ செலவு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா போட்டுருவாங்க தனியாக. அது அது வந்து ரோட் டேக்ஸு. ஃபிட்டிங் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. இது வரைக்கும் மொத்தம் வண்டி எடுக்கணும்னா நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. இன்ஜின் சிசி வந்து நூற்றி இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சிசிங்க. டார்க்கு வந்து பத்து புள்ளி நாலு என்எம். வண்டி வெயிட்டு வந்து நூற்றி நாலு கிலோ. பவர் வந்து எட்டு புள்ளி இருபத்தெட்டு பிஎஸ்ங்க. மைலேஜ் வந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் ஒரு லிட்டருக்கு வரும் சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு பிரேக்கு டிஸ்க்குங்க. ஃபியூல் கெப்பாசிட்டி அஞ்சு புள்ளி மூணு லிட்டர் பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எமிஷன் டைப்பு வந்து பிஎஸ் சிக்ஸ் டூ பாயிண்ட் வாங்க. இப்போ வண்டி ஃபைனான்ஸுங்க. நீங்கள் வந்து இனிஷியல் அமௌண்ட் வந்து இருபதாயிரரூபா கட்டினீங்கன்னா இருபத்தி நாலு மாதம் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா மாதமான அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா வருதுங்க. அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருதுங்க. இதே நீங்கள் முப்பது மாதம் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா வருதுங்க. அமௌண்ட்டு கட்டின அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூறுபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.